ஸ்ரீ ஸ்ரீமதேராமானுஜாயநமஹ ஸ்ரீமதே நிகமாந்தமஹாதேசிகாய நமஹ ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. செவிக்கினிய கதைகளில் சிறந்த பாகவத கதையை கேட்போமா? பிரதமஸ்கந்தம். ஸ்ரீகிருஷ்ணன் யுதிஷ்டிரனை ராஜ்யம் ஆளும்படி நியமித்து தான் துவாரகைக்கு போதல். சௌனகர் இங்ஙனம் மொழிந்த சூதரை பார்த்து, ஓ சூதரே, தர்மத்தை நடத்துபவர்களில் மேன்மையுற்ற யுதிஷ்டிரன் தன் பாகமாகிய ராஜ்யத்தை ஆசைப்படுகின்றவரும் நிரபராதிகளான தம்மை வதிக்க முயன்றவருமான துரியோனா துரியோதனாதிகளை முடித்து போஜனம் போன்ற ராஜ்யத்தை மீளவும் பெற்று தம்பிகளான பீமசேனாதிகளுடன் எவ்வண்ணம் ராஜ்ய பரிபாலனம் செய்தான் மற்றும் என்ன செய்தான் என்று வினவினார். அதற்கு சூதர் சொல்கிறார், வாரீர் சௌனகரே, ஞானாதி குணங்களெல்லாம் நிறைந்தவனும் பிரபுவுமாகிய ஸ்ரீகிருஷ்ணன் ஜகத்திற்கெல்லாம் யோகக்ஷேமங்களை செய்து அதை வளர்க்கும் தன்மையன் ஆகையினால் மூங்கில் புதரில் மூங்கில்கள் ஒன்றோடு ஒன்று உறைவதால் உண்டாகும் காட்டு தீ போன்ற வம்ச கலகத்தினால் வம்சத்தில் ஒருவரோடு ஒருவர்க்கு உண்டாகும் கலகத்தினால் பாழான குரு வம்சத்தை பரீட்சித்து பரீட்சித்து மூலமாய் மீளவும் முளை கிளம்பச் செய்து யுதிஷ்டிரனை தன் ராஜ்யத்தில் நிலைநிறுத்தி வேண்டிய காரியம் நிறைவேறப் பெற்று மனக்களிப்புற்றவனானான். யுதிஷ்டிரன் பீஷ்மர் சொன்னதையும் பக்தர்களை கைவிடாத பகவான் மொழிந்ததையும் கேட்டு தேகாத்ம விவேகம் முதலிய அறிவுகள் உண்டாகவும் தேக ஆத்ம பிரம்மம் முதலிய அஞ்ஞானங்கள் தொலையவும் பெற்று பீமசேனன் முதலிய தம்பிகள் தன் மனத்தின்படி தொடர்ந்து வரப்பெற்று இந்திரன் போல் அச்சுதனையே ஆசிரிதர்களையே கைவிடாத பகவானையே அவலம்பமாக பற்றி திசைகளின் கடைசியை எல்லையாக உடைய பூமண்டலத்தை எல்லாம் பரிபாலித்து வந்தான். அஜாத சத்ரு என்னும் புகழ் பெற்ற யுதிஷ்டிரன் ராஜாவாய் இருக்கும் பொழுது மேகம் காலம் தவறாமல் யதேஷ்டமாக மழை பெய்து கொண்டிருந்தது. பூமி விரும்பின விருப்பங்களை எல்லாம் சுரந்தது. பசுக்கள் பாலின் மிகுதியால் பருத்த மடி உடையவையாகி சந்தோஷத்துடன் இடைச்சேரி முழுவதையும் பாலின் பெருக்கினால் நனைத்து கொண்டிருந்தன. அந்த யுதிஷ்டிரனுடைய ராஜ்யத்தை சேர்ந்த நதிகளும் சமுத்திரங்களும் பர்வதங்களும் விருட்சங்களும் கொடிகளும் மற்றுமுள்ள சமஸ்த ஔஷதிகளும் அந்தந்த ருதுக்களுக்கு தகுந்தபடி யதேஷ்டமாக பலித்து கொண்டிருந்தன. அஜாத சத்ரு அரசனாகி ஆண்டு வரும் பொழுது பிராணிகளுக்கு மனோவியாதிகளாவது சரீர வியாதிகளாவது ஆதி தெய்வீக ஆதி பௌதிக ஆத்தியாத்மிகங்கள் என்கிற வருத்தங்களாவது எவையும் உண்டாகவில்லை. இங்ஙனம் யுதிஷ்டிரன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வரும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ணன் நண்பர்களான யுதிஷ்டர்களுக்கு மன வருத்தம் இல்லாமைக்காகவும் உடன் பிறந்த சுபத்ரைக்கு பிரியம் செய்வதற்காகவும் ஹஸ்தினாபுரத்தில் சில மாதங்கள் வசித்திருந்து அப்பால் அந்த யுதிஷ்டிரனிடம் போய் போய் வருகிறேன் என்று விடை பெற்று கொண்டு அவனை அணைத்து நமஸ்கரித்து தனக்கு தாழ்ந்த வயதுடைய சிலரால் தான் அணைத்து நமஸ்கரிக்கப் பெற்று ரதத்தில் ஏறிக்கொண்டு நடந்தான். அப்பொழுது சுபத்ரை, திரௌபதி, குந்தி, விராடனது புதல்வியாகிய உத்தரை, காந்தாரி, திருதராஷ்டிரன், யுயுத்சு, கௌதமன், நகுலன், சகாதேவன், பீமசேனன், தௌமியர் இவர்களும் மாத்ஸ்யன் புதல்வி முதலிய மற்றைய பெண்டிர்களும் மதிமயங்கப் பெற்று ஸ்ரீகிருஷ்ணனுடைய விரகத்தை பொறுக்க முடியாமல் வருந்தினார்கள். சாதுக்களின் சகவாசத்தினால் துஸ்ஸகவாசம் தொலையப் பெற்ற அறிவுள்ள புருஷன் பிரீதியை விளைக்கும் தன்மையுள்ள இவனுடைய புகழை மாத்திரமே ஒரு தரம் சொல்லக் கேட்பானாயின் மீளவும் அவனை துறந் துறந்திருக்கப் பெறான். அப்படிப்பட்ட பகவானான ஸ்ரீகிருஷ்ணனிடத்தில் காட்சி முதலியவற்றால் மதியூன்றப் பெற்ற குந்தி புத்திரர்களான யுதிஷ்டிராதிகள் அவனது பிரிவை எங்ஙனம் பொறுக்க வல்லவராவார்கள்? அந்த யுதிஷ்டிராதிகள் அனைவரும் சிநேகத்தினாலும் சரீர சம்பந்தத்தினாலும் மனம் தொடரப் பெற்று இமை கொட்டாமல் மற்றொன்றிலும் செல்லாத கண்களால் அவனையே பார்த்து கொண்டு ஆங்காங்கு தொடர்ந்து திரிந்தார்கள். அப்பொழுது பந்துக்களான குந்தி முதலிய ஸ்திரீகள் தேவகி புத்திரனாகிய ஸ்ரீகிருஷ்ணன் கிரகத்திலிருந்து புறப்பட்டு போகையில் அமங்கலம் உண்டாக வேண்டாம் என்று நினைத்து பிரேம வெள்ளம் கலந்த சிந்தையின் மிகுதியால் பெருகி வருகின்ற கண்ணீரையும் தடுத்து நிறுத்தினார்கள். மிருதங்கம், சங்கம், பேரி, வீணை, பணவம், கோமுகம், துந்திரி, ஆனகம், கண்டை முதலிய வாத்தியங்களும் துந்துபி வாத்தியங்களும் ஒரே காலத்தில் முழங்கின. குரு ஸ்திரீகள் ஸ்ரீகிருஷ்ணனை பார்க்க விரும்பி உப்பரிக்கைகளின் நுனியில் ஏறி பிரீதியும் லஜ்ஜையும் புன்னகையும் அமைந்த கண்ணோக்கம் உடையவராகி ஸ்ரீகிருஷ்ணன் மேல் புஷ்ப மழைகளை பொழிந்தார்கள். பிரீதிக்கு இடமான அர்ஜுனன் தனக்கு மிகுதியும் நண்பனாகிய ஸ்ரீகிருஷ்ணனுக்கு முத்துச் சரங்களால் அலங்காரம் செய்யப் பெற்றதும் ரத்தனங்கள் இழைத்த காம்புடையதுமான வெண்குடை பிடித்தான். உத்தவன், சாத்யகி ஆகிய இருவரும் சிறந்து அற்புதமான சாமரங்களை எடுத்து வீசினார்கள்.
இங்ஙனம் உபசாரங்கள் செய்யப்பெற்று யதுக்களுக்கு நாதனாகிய ஸ்ரீகிருஷ்ணன் தன்மேல் புஷ்பங்களை இறைக்கப் பெற்று விளங்கினான். மேலும் தொடரும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.